அன்பார்ந்த உள்ளங்களுக்கு வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. உங்கள் பச்சையப்பன் சே பேசுகிற அப்படிங்க. இது ஆறு ஏக்கர் தோப்பு வந்து விலைக்கு வந்திருக்குதுங்க. அட்டகாசமான நாட்டு மரம்ங்க. ஆத்தோரத்தில் வந்திருக்குதுங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கரும்பு. உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியாவுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி தோப்பு, தண்ணி பிரச்சனை இல்லாத இடத்துல இந்த தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. காய் பார்த்திங்கன்னா ஒரு மரத்துக்கு இரநூறு காய் இருக்குதுங்க. காய் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. எல்லா மரத்துலேயும் அதே மாதிரி தான் இருக்குது. காய் சூப்பராக பிடிச்சி கிடக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுனாலும் கிணத்துலையே உங்களுக்கு மூயாதுங்க. ஒரு அடியும் கூட தண்ணி இறங்காது. பொழுதுனைக்கு நாலு மோட்டர் ஓடினாலும் ஒரு அடியும் கூட தண்ணி எரியாது, இறங்காது. தார் ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க இந்த பூமி. ரோடு பீஸ் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா பஸ் ரூட் வந்து ஒரு முந்நூறு அடி வரும். மடத்துக்குளத்துலேருந்து எத்தனை கிலோமீட்டர் வரும்னு பார்த்தீங்கன்னா மூணு கிலோமீட்டர் வரும். பழனி பைபாஸ்லேருந்து மூணு கிலோமீட்டர் தொலைவில் இந்த தோப்பு அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் இப்போ தான் ஒரு கோயம்புத்தூர்காரர் வாங்கிக்கிற அப்படிங்க. அவங்க கம்பியாலி போட்டுக்கிற அப்படிங்க. கம்பியாலி போட்டு நீட்டாக பண்ணால் நம்ம தோப்பு அதே மாதிரி இருக்குது. யாருமே மிஸ் பண்ணாதீங்க. தண்ணி பிரச்சனை இல்லையே இருக்கவே கூடாதுன்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இருபத்தி நாலு மணி நேரம் ஓடுனாலும் தண்ணி பிரச்சனையே இல்லாத பூமி இதுதானுங்க. சூப்பராக இருக்குதுங்க மரம். நல்லா காப்பில் இருக்குது. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஆறு ஏக்கரங்க. தார் ரோடு வேறு முந்நூறு அடி வரும். பைபாஸ்லேருந்து மூணு கிலோமீட்டர், Madathukulam பைபாஸ்லேருந்து மூணு கிலோமீட்ரு. கோயம்புத்தூர்காரர் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. ஆனால் அவங்களுக்கு தகுந்த மாதிரி தோப்பு, தண்ணி பிரச்சனை இல்லாத அந்த வண்டி போகிறதானுங்க முறை வருங்க. அதே பஸ் ரூட்டு முந்நூறு அடி வருங்க. இந்த தோப்பு பிடிச்சா நம்ம நம்பரை கூப்பிடுங்க. நம்ம நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே. கரும்பு பார்த்தீங்கன்னா ஜம்முன்னு இருக்குது. கரும்பு தண்ணிக்குள்ளேயே நிற்கிதுன்னு வைங்களேன். இருபத்தி நாலு மணி நேரம் ஓடினாலும் தண்ணி போயாது. அது மாதிரி தோப்பு உங்களுக்கு வாய்ப்பாக அமைஞ்சிருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க.